எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அக்ஷய திருதியை அன்று இதை மட்டும் வாங்காதீர்கள், கடன் தொல்லை வர காரணமாகும், மறந்தும் கூட இதை செய்யாதீர்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். ஒரு 4 கிழமை, இன்றைக்கி நல்ல நாள், நல்ல நாள் பார்த்து எது ஒன்றும் செய்யணும், இந்த விஷயத்தை இன்றைக்கி செய்யக்கூடாது. இப்போ இன்றைக்கி பாட்டிமை, நேற்று அமாவாசை, நிறைஞ்ச அமாவாசையில் செய்யலாம், அதே மாதிரி வளர்பிறையில் செய்யலாம் அப்படின்றது பெரியவங்க வீட்டில் பேசிக்கும் பொழுது சொல்கிறது உண்டு. ஏதாவது ஒரு வெளியில் போகிறோம், ஒரு கடைக்கு போகிறோம், ஏதாவது வாங்க போகிறோம் அப்படின்னாலே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செய்கிறது உண்டு. அப்போ நம்ம அக்ஷய திருதிக்கும் ஒரு விஷயம் வச்சுருக்கோம். அது என்னென்னா, தங்கம் வாங்குங்க, தங்கம் வாங்க. ஏன்னா அக்ஷயம் அப்படின்னாலே அக்ஷய திருதியை, திருதியை என்பது ஒரு திதியை குறிக்குது. ஓகே, அதனால் அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா நம்மளுக்கு தங்கம் சேருன்றது ஒரு ஐதீகமாக நம்ம பின்பற்றிட்டு வரோம். ஒரு குண்டுமணியாவது இதுக்காகவே இப்போ என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நகை கடைங்கள்லாம் அரை கிராம் கால் கிராம்லாம் கூட போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா தங்க விலை ஏகபோகமாக 6800 ரூபாய் கிட்டத்தட்ட ஒரு கிராம் விற்கிது. இது வந்து ரொம்ப அதிகமான ஒரு விலைவாசி இந்த தங்க விலைக்கு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 பவுன் 10 பவுன் வச்சுருந்தாலே இப்போலாம் பெரிய ஒரு வசதிக்காரவங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா 10 பவுனே இப்போ 5 லட்சம் ஆகிடுது எடுக்க போனோம்னா. அதனால் சொல்கிறேன். இப்போது நம்ம யோசிப்போம், தங்கம் வாங்க முடியலையேம்மா, என்னால் ஒரு விஷயம் கூட செய்ய முடியலையே, அதுக்கு பற்றி நான் வேறு என்னம்மா வாங்கலான்னா நிறைய வீடியோஸ் இப்போ 2-3 வீடியோஸ் நான் போட்டிருக்கேன் அதை பற்றி. இதை வாங்குங்க, அதை வாங்குங்க, கல்லுப்பு வாங்குங்க, அரிசி பருப்பு வாங்க. இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும், தண்ணீர் பற்றாக்குறை. இது வந்து ஆல்ரெடி எல்லாருமே இது ஒரு சின்ன இது மாதிரி போடுறாங்க. இருந்தாலும் என்னோடய பிள்ளைகளுக்கு நான் இதை சொல்லணும்னு நினச்சேன், சகோதர சகோதரிகளுக்கு இதை நான் சொல்லணும்னு நினச்சேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீரை வச்சு அன்றைக்கி சாமி கும்பிடுங்க. தண்ணீர் நம்ம வீட்டில் நம்மளுக்கு எப்பவுமே தண்ணீர் பஞ்சம் இருக்கக்கூடாது. இப்போ நிறைய விழிப்புணர்வு எல்லாருக்குமே அந்த மரம் நடணும், நான் சும்மா இருக்கிறவங்க கூட யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மரம் நட்டுறணும், நம்ம பேரன் பேத்திங்க காலத்தில் அவங்க கஷ்டப்படக்கூடாது. எப்பவுமே சொத்து சேர்க்கறத விடவேங்க இந்த மாதிரி நம்ம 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 நாட்டை பாதுகாத்தாலே போதுங்க, நம்மளுடைய பிள்ளைகள் சந்ததிகள் நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரி தண்ணீரை வச்சு வணங்குங்க. வெல்லம் வாங்கிட்டு வாங்க, அன்னைக்கு வெல்லம் வாங்கினா ரொம்ப நல்லது. சர்க்கரை வாங்குங்க, உப்பு வாங்குங்கன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ தங்கம் தான் வாங்கணும். ஒரு சிலருக்கு அது ஒரு ஐதீகமாக நம்ம செஞ்சே ஆகணும், ரெட்டிப்பு ஆகுது, நம்ம ஒரு தங்கம் வாங்கினா 2 மடங்கு பெருகும்னு சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லாமல் சொல்ல மாட்டாங்க அப்படின்றதுக்காக தங்கம் வாங்குறீங்கன்னு வச்சுக்குவோம்.
அன்னைய தினத்துக்கு உங்களால் காசு இல்லை, என்னால் வாங்க முடியல, அதனால் என்ன பண்ணுவோம், யார்கிட்டையாவது கடன் வாங்கி வாங்கலாமான்னு யோசிப்போம். இது ஒரு பொழுதும் செய்யாதீங்க. கடன் வாங்குதல் என்பது அன்னைய தினத்தில் போய் யார்கிட்டையுமே கடன் வாங்காதீங்க. என்கிட்ட நான் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, என்ன கேட்குறீங்கன்னா, நான் வந்து ஏற்கனவே தாலி கொடி அருந்துருச்சுமா, அந்த கொடியை எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு அன்னைக்கு நான் கொடி வாங்கலாமான்னு கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் மாற்றுறதா இருந்தால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ இனிமேல் நாளையிலேருந்து வளர்பிறை தான், அப்போ கூட செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி தாலி கொடி மாற்றுறதா இருந்தால். அப்படி நீங்கள் மாற்றலை, நான் தங்கம் இதுக்காகவே நான் பணம் சேர்த்து வச்சுருந்தேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அன்னைய தினத்தில் போய் தங்கம் வாங்குங்க. அதை விட்டுட்டு வெள்ளி பொருளை கொண்டு போய் கொடுத்துட்டு வெள்ளி பொருள் வாங்கிட்டு, எப்பவுமே ஒரு விஷயத்தை கொண்டு போய் நம்ம கொடுக்குறோம். அதே வந்து பாருங்களேன், அன்னதானம் நீங்கள் அன்றைக்கி பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது என்னம்மா, அது மட்டும் அன்றைக்கி நான் செலவு பண்ணுறேனே, அந்த மாதிரி எனக்கு தினந்தோறும் செலவு ஆகிடாதா? அன்னதானம் என்பது நீங்கள் எப்போ வேணாலும் செஞ்சாலும் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது தான், எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடாது. அதனால் நீங்கள் அன்னதானம் அன்னைய தினத்தில் செய்யுங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்லணும், கடன் வாங்காதீங்க. யாருக்கிட்டேயும் அன்னைய தினத்தில் பணம் கடனாக வாங்காதீங்க. ஏன்னா திரும்ப திரும்ப கடன் வாங்குற மாதிரி ஒரு நிலை ஏற்படும். ஏன்னா அது வந்து ரெட்டிப்பாகும்னு சொல்கிறோம் இல்லைங்களா, தங்கம் பல மடங்கு பெருகும். இப்போ ஒரு வீடு வாங்குறதுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்க போகிறோம், அன்னைய தினத்தில் கொடுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு அந்த அந்த விஷயம் வரப்போகுது, அந்த பொருள் நம்ம வீட்டுக்கு பொருள் சேர்க்கை உண்டாக போகுது, அதுக்கு பணத்தை கொடுக்கலாம். பணத்தை கையிலேருந்து செலவே பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. தங்கம் மட்டும்தான் வாங்கணும்னு அர்த்தமும் கிடையாது. உப்பு வாங்கலாம், எல்லாமே. அரிசி, பச்சரிசி வாங்குங்க. பச்சரிசி வாங்கிட்டு வந்து ஒரு பறவைங்களுக்கு உங்கள் கையால் ஒரு தண்ணீர், ஒரு பாட்டில் தண்ணி பாட்டில் வாங்கி உங்கள் கையால் கொடுங்க. அந்த அந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் இந்த விஷயத்தை செய்யுங்க. இதை மட்டும் வாங்கவே வாங்காதீங்கன்னு நான் என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை கடனாக வாங்காதீங்க. ஒரு சிலர் பாருங்களேன் நல்லாவே இருப்பாங்க, ஒருத்தர்ட்டேருந்து யார்கிட்டேருந்து கடன் வாங்கினாங்கன்னா அவங்க அப்படியே ஒரு மாதிரி தரித்திர நிலைமையாக நம்மளுக்கு ஆகிடும். நிறைய நல்லா தெரிஞ்சவங்களை பாருங்களேன், யாருக்கிட்டேயும் கடனே வாங்க மாட்டாங்க. 10 ரூபா கடன்னா கூட அதை கொண்டு வந்து மாலை எப்போவோ அதை கொண்டு வந்து உடனே திருப்பி கொடுத்துருவாங்க. அந்த 10 ரூபாய், 20 ரூபா, 100 ரூபா அந்த கடன்லாம் வேண்டாம், வச்சுக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. பணத்தை கடனாக வாங்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதனால் என் பிள்ளைங்களுக்கு அந்த அக்ஷய திருதி அன்னைக்கு யாருக்கிட்டையும் கடன் வாங்கி போயாவது நகையை வாங்கிடணும், எப்படியாவது அந்த அக்ஷய திருதி அன்னைக்கு ஒரு நகை வாங்கணும் அப்படின்ற நான் வச்சுக்கிட்டு கடன் வாங்காதீங்க. ரெண்டாவது, கடன் கொடுக்காதீங்க. யாராவது உங்ககிட்ட கடன் கேட்குறாங்கன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் கடன் கொடுக்காதீங்க. இல்லை நீங்கள் வந்து திருப்பி கொடுக்கணும், ஒருத்தவங்க கடனை நான் அடைக்க போகிறேம்மா, அன்னைய தினத்தில் நான் போய் கடன் அடைக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடைக்காதீங்க, அதுவும் செய்யாதீங்க. ஏன்னா எப்பவுமே உங்களுக்கு கடன் வாங்கி கடன் அடைக்கிற மாதிரி, கடன் வாங்கி கடன் அடைக்கிற மாதிரியே நம்மளுக்கு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது?
அதற்காக சொல்கிறேன், எப்பவுமே கடனை பற்றி எந்த விஷயமாக இருந்தாலும், இப்போ நிறைய பேருக்கு 10ஆம் தேதி இஎம்ஐ போகும், அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. அது ஒரு சிலருக்கு இஎம்ஐ போயிடும், அது கண்டிப்பாக போட்டே இருக்கணும், அதை எடுத்தே ஆகணும், அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அதெல்லாம் போகட்டும், அது பிரச்சனை இல்லை. நீங்கள் போய் ஒருத்தர் கடன் கொடுக்குறதோ இல்லை ஒருத்தர்கிட்டேருந்து கடன் வாங்கி போய் பொருள் வாங்குறதோ, பொருள் வாங்கக்கூட அன்றைக்கி அரிசி பருப்பு வாங்கக்கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, இன்றைக்கே நான் இந்த வீடியோ இன்றைக்கே போஸ்ட் பண்ணுறேன், இன்றைக்கே பாருங்கள். உங்களுக்கு கடன் வேணும்னா இன்றைக்கே யார்கிட்டயாவது வாங்கி வச்சுக்கோங்க. அன்னைய தினத்தில் போய் அக்ஷய திருதி அன்னைக்கு போய் தங்கம் வாங்குறதுக்கு கடன் வாங்க போனேன், ஏன்னா காசு இல்லை என்கிட்ட அப்படின்னு. கடன் வந்து நல்லா கவனித்து பாருங்களேன், தங்கம் மட்டும் கடனாக கொடுக்கவே மாட்டாங்க. கடன் நம்ம கிரெடிட் கார்டோ இல்லை வேறு ஏதாவது இஎம்ஐயில் தங்கம் கொடுங்கன்னு கேட்டு பாருங்களேன், கொடுக்கவே மாட்டாங்க. அதுவே நீங்கள் எந்த பொருள், நம்ம வீட்டுக்கு எந்த பொருள், வாஷிங் மிஷின்லேருந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எது வாங்க, பிளாட்டு கூட இஎம்ஐயில் கொடுக்குறாங்கங்க, ஆனால் தங்கம் மட்டும் கொடுக்க மாட்டுறாங்க. ஏன்? அதில் தான் சூட்சமமே இருக்குது. கடனாக வாங்கக்கூடாதுன்றத ஒரு சூட்சமை வச்சு தான் அந்த தங்கத்தை கொடுக்கறது இல்லை. அப்படியே நம்ம எப்பயாவது கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி தங்கம் வாங்கினா கூட அடுத்த மாதமே அந்த கடன் நம்ம அடைச்சிடணும். அந்த மாதிரி தான் கொடுப்பாங்களே தவிர அது இஎம்ஐ கொடுக்கவே மாட்டாங்க. நல்லா கவனித்து பாருங்கள். இந்த வீடியோ கேட்குற என் பிள்ளைங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தயவு செய்து சொல்கிறேன், கடன் கொடுக்கவோ வாங்கவோ கடனை அடைக்கவோ, யாருக்காவது கடன் தான் கொடுத்தேன், எனக்கு கடன் கொடுக்குறேன், எனக்கு வந்து வட்டி பெருகுன்ற ஒரு நம்பிக்கையில் நான் செஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் செய்யாதீங்க. இன்றைக்கே நான் அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், தயவுசெய்து அன்னைய தினத்தில் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, வீட்டில் விளக்கேற்றி வைங்க. நம்ம வீடு நம்ம விசேஷம் அது. அக்ஷய திருதியேனாலே பெருக்கம் அடையும். விளக்கேற்றுங்க, வீட்டில் விளக்கேற்றுங்க, பூஜை பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த விளக்கு இருக்குது இல்லைங்களா, அந்த பஞ்சகவிய விளக்கு, அதை ஒரு 5-6 வாயின் வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு அந்த நெருப்பு நம்ம சாம்பிராணி வைப்போம் இல்லைங்களா, அதில் ஏற்றுங்க. நல்லா எரியட்டும் அந்த விளக்கு, அத்தனை எரிஞ்சு நம்ம வீடு ஃபுல்லாக அதை நம்ம ஹோமம் வளர்த்துன மாதிரி ஒரு நிகழ்ச்சி நம்ம வீட்டில் நடக்கட்டும். நல்லதே நடக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லதே நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த பசுவினுடைய எந்த ஒரு விஷயமாவது வாங்கி பாருங்கள். அன்னைக்கு நெய், பால், தயிர் இதெல்லாம் ரொம்ப மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். இப்போ நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.